அண்ணா வணக்கம். நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம், அதை கண்காணிக்கணும்னு சொல்லி திருச்சி எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, இப்போ வந்து அவர் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி. அவர் வந்து என்ன பண்ணணும்னு அனைத்து மக்களுக்குமான பொதுவான நிலைப்பாட்டில் தான் அவர் இருக்கணும். ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்துட்டு அவர் ஒருதலை பட்சமாக தனிப்பட்ட முறையில் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் ஏதோ நாம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளாக வேற்று கிரகத்திலிருந்து வந்த மாதிரி அவர் நினச்சிட்டு அவர் ஒரு பத்தாம் பொதுவாக பேசுகிறது வந்து இது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் வந்து இது சரியானதாக தெரியல எங்களுக்கு.
அவர் திமுகவோட கைக்கூலியாக இருந்துட்டு இந்த இதெல்லாம் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அநேகமாக அவர் தான் பிரிவினைவாதத்தை சேர்த்துறாருன்னு நினைக்கிறேன். அதனால் அவரை ஒரு கணக்காக எடுக்க முடியாது. கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு ஒரு அரசாங்க பதவியில் இருந்துட்டு அவர் இப்படி பேசுகிறது தப்பான எடுத்துக்காட்டு. அதை அவர் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி சட்டையை கழட்டி வச்சுட்டு வேணால் வர சொல்லுங்கள், என்னன்னு நான் வேணால் சொல்கிறேன். அவருக்கு பிரிவினைவாத இயக்கமாக இல்லையான்னு நான் சொல்கிறேன். அவர் வேணால் வந்து என்னை பார்க்க சொல்லுங்கள். பேர் வேணால் சொல்லிட்டுங்களா? என் பேர் சிவபிரகாஷ், தொண்டாமுத்தூர் தொகுதி. அவரோட தனிப்பட்ட பகிரி எண் இருந்தாலும் சரி, அவரோட முகநூல் பக்கம், ட்விட்டர் கணக்கு எது இருந்தாலும் அனுப்பிச்சி விட்ருங்க.
சார், அவங்க சொன்னது உண்மைதான் சார். ஏன் பிரிவினைவாதின்னு சொன்னாங்கன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஆர்டர்லி சிஸ்டம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? ஒரு எஸ்பி சார் வீட்டில் போய் பாருங்கள், எத்தனை ஏட்டையா, எத்தனை அவுல்தார், எத்தனை கான்ஸ்டபிள், எத்தனை லேடி கான்ஸ்டபிள் வேலை செய்கிறாங்கன்னு போய் பார்த்துட்டு வர சொல்லுங்கள். அவங்க அந்த ஆர்டர்லி சிஸ்டத்தை ஒழிக்கிறதுக்கு குரல் கொடுத்தது சீமான். அப்போ சொல்கிறது அவங்க அப்படி தானே சொல்லுவாங்க. இதை கண்டுபிடிக்க எவ்வளோ வருஷம், இத்தனை வருஷம் தேவையில்லையே. அவர் சொல்கிறது கரெக்ட் தான். பிரிவினைவாதம்னா போலீஸ்லேருந்து போலீஸை பிரிக்கிறார் இல்லையா? அவங்களோட ரைட்ஸை வாங்கி கொடுக்கும்போது அப்புறம் யாருக்குமே கோபம் வரத்தான் செய்யும்.
இங்கே பிரிவினைவாத இயக்கம் அப்படிங்கிறாங்க. இங்கே ஆந்திராவில் அடிக்கிறாங்க, கேரளாவில் அடிக்கிறாங்க. இப்போ அவங்களையெல்லாம் கேட்குறதுக்கு அவருக்கு தயாராக இல்லை. காக்கி சட்டை போட்டுட்டு அவர் பண்ணுறதும் பல்ல பிடுங்கிறதும் ஒரு நாள் முழுக்க விசாரிக்க போன கட்சிக்காரங்களை வந்து அசிங்க அசிங்கமாக பேசி அடித்து பெண்களை விட்டு அடிக்க வச்சு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிரிவினைவாதமாக தெரியாது. ஒரு காக்கி சட்டை போட்டுட்டு அவங்களுக்கு நடக்கிற அதிகாரிகளுக்கு மீட்டி நடக்கிற மீட்டிங்கில் ஒரு கட்சி தலைவர் பிரிவினைவாத கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சி தலைவரை வந்து பிரிவினைவாத கட்சி அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அண்ணன் சொல்கிற மாதிரி சட்டை கழட்டி வச்சு போட்டு அவர் பேசுறது இல்லைன்னா திமுக ஆதரவான மேடைகளிலே பேசலாம் சட்டை கழட்டி வச்சுட்டு. இது அவ அதுக்காகவே அவங்க ஒரு பதவியில் இருந்துகிட்டே திமுகவுக்கு ஆதரவாக பேசுறது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நல்லதும் இல்லை அவருக்கு.
வருண்குமார் சொல்லியதெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு அடிபணிந்து சொல்வதாகும். இந்த நாட்டிலே பன்முகத்தன்மை உள்ள பல மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட போது அந்தந்த மொழிகளுக்கு உரிமை, அந்தந்த இனத்துக்கு உரிமை, இப்படியெல்லாம் பகுத்து வகுத்து கொடுத்த சட்டத்தை நாம் மதித்து தான் அதன்படி தான் இந்த நாம் தமிழர் கட்சி நடந்து கொள்கிறது.
அந்த இந்த இனத்திற்காக, அந்தந்த மொழிக்காக, அந்தந்த வா இடத்துக்கு நல நிலத்திற்காக பாடுபடும் கட்சிகள் கட்சிகள் எல்லாம் இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி மட்டும் அதுக்கு விலக்கல் விதிவிலக்கல்ல. நாம் தமிழர் முழுக்க முழுக்கையாக அந்த மாநிலத்தில் உள்ள தமிழர்களுக்காகவும் அந்த தமிழ் மொழிக்காகவும் அந்த நாட்டு மக்களுக்காகவும் தான் போட பாடுபடுகிறது. இதே போல் தான் வட இந்தியாவில் வடமொழிக்காரர்களான ஹிந்திக்காரர்கள், அந்த ஹரியானாக்காரர்கள், பஞ்சாபிக்காரர்கள், இவர்கள் எல்லோரும் அந்தந்த மொழிக்காகவும் அந்த இனத்துக்காகவும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் நாம் நம்ம மொழிக்காக பாடுவது பாடுபடுவது, நாம் இனத்திற்காக பாடுபடுவது பிரிவினைவாத சக்தி இல்லை. தாய் எப்படியோ தாய்க்காக எப்படி நாம் பாடுபடுவோமோ அதே போல் மொழிக்காக பாடுபடுகிறோம். தாய்க்காக பாடுபடுவது பிரிவினை பிரிவினைவாதம் என்றால் மொழிக்காக பாடுபடுவதும் பிரிவினைவாதம் தான் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இப்ப இந்த வருண்குமார் சொல்வது ஒரு அப்பட்டமான மோசடி செயலாகும். அவர் தன்னுடைய கட்சி கட்சிக்காரர்களை, தன்னுடைய ஆட்சியாளர்களை அவர் திருப்திப்படுத்துவதற்காக இப்படி நடந்து கொள்கின்றார் என்பதுதான் தெரியா தெள்ள தெளிவாக தெரிகிறது. நாடு சட்டத்தில் என்ன இருக்கிறதோ அதன்படிதான் நாம் தமிழர் கட்சி நடந்து கொள்கிறது. சட்டத்தில் அந்தந்த மொழிக்கும் அந்த இனத்திற்கும் உரிமை உள்ளது. அந்த உரிமைக்காகத்தான் இந்த கட்சி பாடுபடுவது தெளிவாக தெரி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் வந்து அதில் சொல்லும்போது நான் கவனித்த ஒரு விஷயம் என்னன்னா, உலகம் பூரா நாம் தமிழருக்கு மக்கள் இருக்கிறாங்க, எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்களோ இந்த இயக்கம் இருக்கு. ஸோ அது சொன்னதில் இது நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் எல்லா தமிழர்களையும் இன்னும் தீவிரவாதி போல அவர் பேசுறது எனக்கு வருத்தம் அளிக்குது.
என் பேர் ரெஜினா. நான் மேற்கு மாவட்ட மகளிர் பாசறை துணை செயலாளராக இருக்கேன். திருச்சி எஸ்பி வருண்குமாரை பற்றி தான் சொல்கிறீங்க. அவர் படித்து வந்திருக்கிறாரா இல்லை படிக்காமல் ஐபிஎஸ் ஆகி எஸ்பி ஆயிருக்கிறாரான்னு தெரியல. இதை நாம் தமிழர் கட்சி இயக்கத்தை வந்து பிரிவினை பிரிவினைவாத இயக்கம்னு சொல்கிறதுக்கு முதல்ல அவருக்கு தகுதி இருக்கா? எந்த அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க? ஏதாவது ப்ரூஃப் காட்ட சொல்லுங்க. அவர் வந்து முதல் மனைவியை விட்டுட்டு வரதட்சணை கொடுமை பண்ணி ரெண்டாவது திருமணம் பண்ணி இருக்கிறாருங்கிற தகவல் எல்லாம் வருது. அப்படி இருக்கும் போது எங்களை, அதாவது சமூகத்துல நற் மதிப்புல இருக்கிற செந்தமிழன் சீமான் அண்ணன், அவரை பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். சமூக ஊடகத்துல வந்து இப்ப வரைக்கும் அவர் தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறாரு. சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்து அண்ணன் தான் அரசியல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது வருண்குமார் எஸ்பி சொல்றதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா பொது வழியில ஒரு கருத்து தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி அது உண்மையா பொய்யான்னு விசாரிச்சுட்டு அவர் கருத்து சொல்லணும். அவர் வந்து எத்தனையோ கிரிமினல் கேஸ் இப்ப வரைக்குமே அவர் மேல இருக்கு. அவர் மனைவியை கொலை முயற்சி பண்ணியிருக்கிறாரு, வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கிறாருன்னு. அவரோட ஒழுக்க நன்னடத்தையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அண்ணனை பத்தி பேசணும். இனிமேல் இந்த மாதிரி சொன்னாருன்னா கண்டிப்பா அவர் மேல நாங்க மகளிர் பாசறை சார்பா அவதூறு வழக்கு.
எஸ்பி வருண்குமார் வந்து இந்த கருத்தை வந்து நாங்கள் ஏற்க முடியாது. என்ன காரணம்னா, அவர் இந்த கொலை கொள்ளை நடக்கிறது, இந்த கஞ்சா போதைப் பொருள் அதை த கட்டுப்படுத்த முடியுமான்னு கேட்டுக்குங்க, சரிங்களா? இவர் அப்படி எங்கள் நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கணும்னா எஸ்பி வருண்குமார் வந்து அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு திமுக கட்சியில் வந்து சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியை எதிர்க்க சொல்லுங்கள். இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு அவருக்கு. இது வந்து கண்டனக்கூடிய பேச்சு. முதல்ல நாட்டுக்குள்ளே வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க சொல்லுங்கள். கட்சி கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை அதை நாங்கள் பார்த்துக்குவோம். அவருக்கு நான் ம பொதுமக்களுக்கு சேவை செய்யறது அவர் எஸ்பியாக வேலை செஞ்சிட்ருக்காரு. பொதுமக்கள் சம்பளம் வாங்கிட்டு இது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இது கட்சி கட்சிக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் இது சரியில்லைங்க.
ஐயா, நான் வந்து முதல்ல முன்வைக்கிற கேள்வி வந்து எஸ்பி வருண்குமார் அரசாங்க அதிகாரியா இல்லை அரசியல்வாதியா? இல்லை அரசியல்வாதி அரசியல்வாதிக்கு வந்து பின்புலத்திலிருந்து வேலை பார்க்குறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து மக்கள் எழுப்புறாங்க. தமிழகத்தில் எத்தனையோ எஸ்பி இருக்காங்க. அவங்கெல்லாம் இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு கட்சியை போட்டு பேசிகிட்டு இருக்காங்களா? இல்லை ஏதாச்சும் ஒரு கட்சி தலைவர் விஷயத்தில் மூக்கு நுழைச்சிட்டு இருக்காங்களா? மதிப்பிற்குரிய ஐயா எஸ்பி வருண்குமார் அவர்கள் காவல்துறை ப காவல்துறையில் இருக்கிற பணியை சிறப்பாக செஞ்சாலே அவங்களுக்கு மிகப்பெரிய புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
இப்போ எஸ்பி வருண்குமார் வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஐபிஎஸ் மாதிரி பேசணும். அவர் ஒரு சட்ட ரீதியாக ஒரு இதை அணுகாமல் அவர் பாட்டு ஒரு பொத்தாம் பொதுங்க அவர் இதை சொல்கிறது வந்து கண்டிக்கத்தக்கது தான். அவர் எப்படி இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சியிலும் ஏதாச்சும் அவங்களுக்கு ஒரு இது நடந்துருந்துச்சுன்னா அவர் சட்ட ரீதியாக தான் அணுகி அணுகியிருக்கணும். அந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் ஒரு தவறான கருத்தை கூடியிருக்காரு. அது இதுதான்.
வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியை வந்து தடை செய்யப்பட்ட இயக்கத்தில் சேர்க்கணும், அதை வந்து தடை செய்யணும்னு சொல்கிறத நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பல்லாயிரக்கணக்கு வருஷமாக அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு தமிழ் தேசிய இனத்துக்காண்டி ஒரு வன்முறை இல்லாமல் ஒரு அரசியல் இயக்கம் தொடங்கி அரசியல் ரீதியாக நம்ம அதை வந்து விடுதலை பெற நினை நினைக்க வைக்கிறப்போ ஒரு எப்படி சொல்கிறது, அரசின் உயர் பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் வந்து இதை பற்றி தவறாக சொல்கிறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுக்காக நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை எழுப்பணும்னு சொல்கிறேன். இது என்னோட கருத்து.
ஆ ஆ பிரி பிரிவினைவாதம்னா எந்த மொழியிலேருந்து இல்லை எந்த மக்கள்லேருந்து நாங்கள் பிரித்தோம்? ஆ பிரி பிரி பிரிவினைவாதம்னா எ- எதை எதை சொல்கிறீங்க? நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஆ எதில் எந்த கட்சியிலேருந்து நாங்கள் பிரிவினைவாதம்னு எதை வச்சு சொல்கிறீங்க? ஆ நாங்கள் எப்படி பி பிரிவினைவாதமாங்க? இது தமிழ்நாடு, தமிழ் தேசியம். நாங்கள் இந்த மண்ணுக்கான அரசியலை பண்ணிக்கிருக்கோம். அண்ணன் பண்ணிக்கிருக்காரு, நாங்கள்லாம் பண்ணுறோம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் வருணையா அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தான் கருத்துக்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அது ஏதோ ஒரு உள்நோக்கம் இல்லாமல் வந்து ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடியவர் இதை வந்து சொல்லியிருக்க முடியாது. அது என்ன அப்படின்றத பற்றி நாம் ஒரு விவாதம் பண்ணணும்னா அவரோட ஐபிஎஸ் பதவி விட்டுட்டு வரும்போது தான் நாம் அதை பற்றி தெளிவாக விவாதமாக நம்ம கொண்டு போக முடியும். இதே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இடும்பாவனம் கார்த்தி அவர் கூட அதை தான் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக அவரோட பதவியிலேருந்து வந்தார்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி உறவுகளோட அவர் கண்டிப்பாக ஒரு கலந்தாய்வு வைப்போம், அவர்கிட்ட பேசுவோம். அவருடைய அனைத்து கேள்விகளுக்கும் எங்களுடைய தெளிவான விளக்கமும் பதில்களும் கொடுக்கப்படும். நாம் தமிழர் கட்சி அப்படின்றது மக்களுக்கான ஒரு அரசியலையும் இயற்கைக்கான ஒரு அரசியலையுமே முன்னிறுத்தி கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய, வளர்ந்து வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடியதை தாண்டி வளர்ந்துட்டோம் அப்படின்றத எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். தொடர்ந்து களத்துல மக்களுக்காகவும் இயற்கைக்காகவும் செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி தான். பிரிவினைவாத கட்சி அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறான தகவல். அவருக்கு புரிஞ்சது அவ்வளவுதான். நன்றி. நாம் தமிழர்.
ஐயா வணக்கம். நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம், அதனால அதை கண்காணிச்சுட்டே இருக்கணும்னு சொல்லி திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
திருச்சி எஸ்பி வருண்குமார் ஐயா அவங்க முதல்ல அரசியல் சட்ட சாசனப்படி பதவியேற்கும் போது மக்களுக்கு சேவை செய்ய தான் அவர் ப- பதவியேற்றார ஒழிய கட்சியில மக்களுக்காக சேவை செய்ய வர கட்சியில தீவிரவாதிக அப்படின்னு சொல்றதுக்காண்டி அவர் கட்சி வைக்கல, இது வரல. அவர் முதல்ல புரிஞ்சுக்கிற வேண்டியது மக்களுக்கு அவர் சேவை செய்ய தான் வந்திருக்காரு. பிற கட்சிகளை இகழ்ந்து பேசுறதுக்கு, பிரிவுபட்டு பேசுறதுக்கு அவர் வரல. அதை முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது, தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே மக்களுக்கான அரசியலையும் மக்களுக்கு தேவையான ஒன்றையும் வழி நடத்தக்கூடிய ஒரே கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான். வேற எனக்கு தெரிய ஐம்பத்தி மூணு வயசுல நான் சொல்றேன், எனக்கு தெரிய கட்சினா வேற மாதிரி இருந்துச்சு. நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு பின்னாடி தான் எளிய மகன், தெரியாத ஒரு மனிதனுக்கு அரசியல் தெரியாதவங்க கூட ஒரு அரசியல் தெரி புரியக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது எங்களுக்கு. இப்ப இப்ப நான் வந்து இப்ப பேசுறேன்னா புரிதல் ஏற்பட்டு பேசுறேன். எஸ்பிங்கிறவங்க யாரு, அரசியல்வாதிங்கிற யாரு? அரசியல்வாதிங்கிறது வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்தவங்க. அது மாதிரி அவங்க வந்து எஸ்பிங்கிறவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்தவங்க. தனித்தனியான ஒரு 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 வாழ்வியல் அது. அது தனித்தனியான அவங்க பாதுகாவலர்கள், இவங்க நம்மளை வழி நடத்துறவங்க. பிற கட்சி, இந்த நாம் தமிழர் கட்சி மாதிரி பிற கட்சியை வழி நடத்துக்குதா, மக்களை மக்களை வழி நடத்துதா, மக்களுக்கான தேவைகளை புரிந்து ஏதாவது வந்து களத்துல இறங்கி போராடுறாங்களா, செய்யறாங்களா? மக்களுக்கு தேவையில்லாத ஒன்றை வந்து பிற கட்சிகள் செய்யறாங்க. ஆனா மக்களுக்கு தேவையுள்ள ஒன்றை மக்களோட மக்களா நின்று போராட கட்சி போராடுற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அது எந்த விதத்திலையும் அவர் சொல்றதுல ஒரு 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 பாயிண்ட் கூட அவருக்கு கிடையாது, ஒரு பாயிண்ட் கூட கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுக்காக வேண்டி, இந்த இளைஞர்களுக்காண்டி, பின்னாடி வர சந்ததிக்கு சந்ததியருக்காக வேண்டி இந்த கட்சி வழி நடத்துது. ஜெயிச்சு இப்ப உடனே உடனே ஜெயிச்சிட்டோம்னா நாலு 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 சீட்டை வென்று எடுத்துட்டோம்னா நாம் ஐம்பது கோடி சம்பாரிச்சிடலாம்னு சொல்லிட்டு வரல நாம் தமிழர் கட்சி.
இந்த வர்ற வர்ற இளம் தலைமுறைக்கு என்ன தேவையோ அதை இப்போ வந்து கட்டமைச்சிட்டு வருது. அதுக்காக வேண்டி எங்க நாம் தமிழர் கட்சி தோக்குறதுக்கு தோக்குறத வந்து தோக்குறது கிடையாது, ஜெயிச்சுக்கிட்டே வருது. எந்த கட்சிக்கும் தெரிஞ்சு இந்த மாதிரி வரலாற்றில் வந்தது நான் பார்த்ததே கிடையாது. அதனால ஐயா அவர்கள் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, மக்களுக்கு பணியாற்றக்கூடிய பொறுப்போட அதை வந்து அவங்க பார்க்கறது தான் அவங்களுக்கு நல்லது. அதான் அந்த பொறுப்பு அதுக்கு நல்லது. கட்சியில பற்றி அதை வந்து.
இந்த கருத்து வந்து இந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொந்த கருத்தான்றது ஒரு சந்தேகம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி பேசிகிட்டு இருக்க உறவுகள் எல்லாமே இது யாரோட தூண்டுதல்னால எப்படி அவரோட வாடகை வாயை வச்சுட்டு வார்த்தைகளையும் வாடகைக்கு வாங்கிட்டு பேசுகிறான்றது கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கணும். அந்த உறுதிப்படுத்திக்கிறது தமிழ் தேசியவாதிகளாக இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் இது எப்படி அந்த வார்த்தையெல்லாம் வெளியே வந்திருக்குன்னு. மொதல் அவளை அவரை வந்து ஒரு தமிழரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எழுப்புறோம். தமிழராக இருந்தால் இந்த மாதிரி வார்த்தைகள் வெளியே வராது. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அடுத்து வந்து நம்ம சட்டசபை தேர்தலை சந்திக்கிறோம்ல, சந்திக்கையில் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கான விடை கொடுப்பாங்க. அந்த விடை கொடுக்கையில் அவருக்கு அடி விழும். அந்த அடி விழுகிறது நம்ம தமிழ்நாட்டு மக்களான தமிழ் தேசியத்தை மதிக்கக்கூடிய மக்களான நம்ம போடுற ஓட்டில் தான் இருக்குது. அதனால அடுத்த கட்டத்துக்கு நம்ம சட்டசபை தேர்தலில் சந்திச்சிடலாம் அவரை.